உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to THULIR IAS ACADEMY. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம TNUSRBக்கான கான்வாய் டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 6th standard social சயின்ஸில் டேர்ம் 3க்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு அதோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இது ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ள போகலாம். கொஸ்டின் நம்பர் 1, ஸ்டேட்மெண்ட் 1 என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Pathitrapathu provides information about the Chera kings. வாக்கியம் 1, பதிற்றுப்பத்து சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குகின்றன. ஆன்சர் இது வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Pattinappalai provides information about the Chola king. வாக்கியம் 2, பட்டினப்பாலை சோழ அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குகின்றன. இது சரியான ஆன்சர். ஸோ அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, 1 மற்றும் 2 சரியானவை. Second question, find out correctly match pair கொடுத்துருக்காங்க. சரியான இணைகளை தேர்ந்தெடுக்கும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பட்டத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சேரர்கள் செம்பியன் கொடுத்திருக்காங்க, இது தவறானது. சோழர்கள் சென்னி கொடுத்திருக்காங்க, இது சரியானது. ஸோ பாண்டியர்கள் தென்னவர், இது சரியானது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பட்டத்தை பத்தி கொடுத்திருக்காங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான இணையை தேர்ந்தெடுக்கும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சரியான இணை வந்து பாத்தீங்கன்னா 2 3 மட்டும் தான் சரியான டி. ஆன்சர் வந்து டி, 2 3 மட்டும் தான் சரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சூட்டி கொண்ட பட்டங்கள் பாத்தீங்கன்னா இது சேரர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் பாத்தீங்கன்னா ஆதவன், வானவன், இரும்பொறை, குட்டுவன். ஸோ இது வந்து சேரர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேரர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆதவன், வானவன், இரும்பொறை, குட்டுவன். இது சேரர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சோழர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் பார்த்தீங்கன்னா சென்னி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி வளவன், அப்புறம் செம்பியன். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாறன், வழுதி, தென்னர், செழியன். இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின், மூன்றாவது கேள்வி, find out the correctly match pair கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சரியான பொருத்தப்பட்டுள்ள இணைகளை காண்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் முசிறி கொடுத்துருக்காங்க, இது தவறானது. சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முசிறி கிடையாது, புகார். இது வந்து துறைமுகங்கள். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் வந்து கொற்கை கொடுத்துருக்காங்க, இது சரியானது. அப்ப சேரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டி, முசிறி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சேரர்களோட தலைநகரங்கள். அப்ப இதுக்கு வந்து சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 2 மட்டும் பி. சரியான ஆன்சர் 2 மட்டும் B. Next question, fourth question, select the incorrect pair கேட்டிருக்காங்க. தவறான இணையை தேர்ந்தெடுக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா வேளிர் ஆணிரை மேய்ப்பர் கொடுத்துருக்காங்க, இது தவறான பதில். வந்து பாத்தீங்கன்னா வேளிர்னா நில உடைமையாளர், நில உடைமையாளர். கிளார் வந்து கிராம தலைவர். ஸோ இது சரியான ஆன்சர். அப்ப இது என்ன கேட்டிருக்காங்க? தவறான இணையை தேர்ந்தெடுக்க கேட்டிருக்காங்க. தவறான இணை பார்த்தீங்கன்னா 1 மட்டும் தவறானது. அப்ப ஆன்சர் ஏ 1 மட்டும் தவறானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஐந்தாவது கேள்வி, fifth question, Margosa is related to. வேப்பம்பூ மாலையுடன் தொடர்புடைய மன்னர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. வேப்பம்பூ மாலையுடன் தொடர்புடைய மன்னர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வேப்பம்பூ மாலையுடன் தொடர்புடைய மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள். ஸோ அப்ப சேரர்கள் வந்து பாத்தீங்கன்னா பனம்பூ, சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா அத்திப்பூ. மர்கோசா வந்து ரிலேட்டட் டு பாண்டியாஸ். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆறாவது கேள்வி, Land tax was the main source of revenue in Sanga period and it was called. நிலவரியே வருவாயின் முக்கிய ஆதாரமாகும், அது டேஷ் என அழைக்கப்பட்டது. Option A poly, option B தண்டம், ஆப்ஷன் சி சுங்கம், ஆப்ஷன் டி இறை. இது வந்து ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி இறை. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஏழாவது கேள்வி, statement question, the chief of the army in Sangam age known as தானை தலைவன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சரியானது. Second statement, the place where the weapons were kept was known as Tomaram. சங்க காலத்தில் படைத்தலைவன் தானை தலைவன் என அழைக்கப்பட்டார். இது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர். கூற்று ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் வைத்திருந்த இடம் தோமாரம் என அழைக்கப்பட்டது. இது வந்து தவறானது. தோமாரம் வராது, படைக்கொட்டில். இப்போ ஆயுதங்கள் வைத்திருந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா படைக்கொட்டில். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தோமாரம் தவறான ஆன்சர். இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 1 மட்டும் சரியானது. Question number 8, find out the correctly match pair கொடுத்துருக்காங்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்கும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா முல்லை மீன் பிடித்தல் கொடுத்துருக்காங்க. முல்லை வந்து பாத்தீங்கன்னா மீன் பிடித்தல் தவறானது. முல்லை வந்து பாத்தீங்கன்னா ஆணிரை மேய்த்தல். முல்லை வந்து பாத்தீங்கன்னா ஆணிரை மேய்த்தல். இதுல வந்து பாத்தீங்கன்னா மீன் பிடித்தல் வந்து பாத்தீங்கன்னா நெய்தல் நிலத்திற்குரியது. இது வந்து மருதம் வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை குறிக்கிறது. மருதம் வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? சரியான இணையை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு தவறா பொருந்திருக்கனால அப்ப ஆன்சர் வந்து டி, 1 மற்றும் 2 தவறானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஒன்பதாவது கேள்வி, Which of the following statements are true about status of women in Sangam age? Statement 1 என்ன கொடுத்துருக்காங்கன்னா, marriage was not a matter of self choice. திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்திருக்கவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தவறானது. ஸோ சங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சொந்த விருப்பத்தை சார்ந்து இருந்தது. பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் பண்ணணும்னா அவங்கள எல்லாத்தோடையும் கேட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ சொந்த விருப்பத்தை சார்ந்து இருந்தது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா son and daughters had equal share in their parents property. பெற்றோரின் சொத்துக்களில் மகனும் மகளும் சமமான பங்கை பெற்றிருந்தனர். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது சரியானது. ஸோ என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் கூற்றில் சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சரியானது பாத்தீங்கன்னா பி, 2 மட்டும் சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் 10வது கேள்வி, மேட்ச் கொடுத்துருக்காங்க.
மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிருக்காங்க? பொறுத்துக. பொறுத்துக வந்து பார்த்தீங்கன்னா ஏ குறிஞ்சி. குறிஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா சேயோன். சேயோன் வந்து பார்த்தீங்கன்னா முருகனை குறிக்கும். முல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாயோன். மருதம் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரன். சிக்கு வந்து 3 எந்திரன். நெய்தல் வந்து பார்த்தீங்கன்னா வருணன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2, பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4, சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3, டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1. ஸோ அப்போ அதுக்கு ஆன்சர் வந்து 2431. இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது டி தான் ஆன்சர் 2431. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 11, 11வது கேள்வி. Who is known as Ezhisai Vallan? Ezhisai Vallan யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏலிசை வல்லான் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option A Killivalavan, option B Karikal Valavan, option C Cheral Irumporai, option D Nediyon. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி கரிகால் வளவன். அவர் தான் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏலிசை வல்லான்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் 12வது கேள்வி. Pliny writes of dash in his natural history as the first empire of India. Pliny தன்னுடைய இயற்கை வரலாறு எனும் நூலில் இந்தியாவின் முதல் பேரங்காடி என எந்த இடத்தை குறிப்பிட்டுள்ளார்? Option A Thondi, option B Korkai, option C Musiri, option D Uraiyur. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி முசிறி. நெக்ஸ்ட் கொஸ்டின் 13வது கேள்வி. We get information about Kharavela from the dash inscription. என்ன கேட்டிருக்கான்? காரவேலர் பற்றிய செய்திகளை எந்த கல்வெட்டிலிருந்து பெறுகிறோம்? ஆப்ஷன் ஏ அயோத்தி கல்வெட்டு, ஆப்ஷன் பி முதலாம் டேரியஸின் கல்வெட்டு, ஆப்ஷன் சி ஜீனாத் கல்வெட்டு, ஆப்ஷன் டி ஹதிகும்பா கல்வெட்டு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி ஹதிகும்பா கல்வெட்டு. ஸோ காரவேலர் பற்றிய செய்திகளை வந்து ஹதிகும்பா கல்வெட்டுல இருந்து நம்ம பெறுகிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் 14வது கேள்வி. Pushyamitra Shunga who established his Shunga dynasty in. Pushyamitra Sungar எங்கு தனது சுங்க வம்சத்தை நிறுவினார்? Option A Ujjaini, option B Magadha, option C Pataliputra, option D Vidisha. இது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பி மகதம். இது சரியான ஆன்சர் பி மகதம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 15வது கேள்வி. Who is said to be the hero of Kalidasa's Malavika Agnimitra? Kalidasar இயற்றிய மாளவிகாக்னிமித்ரா எனும் நாடகத்தின் கதாநாயகன் யார்? ஏ புஷ்யமித்ரர், பி அக்னிமித்ரர், சி வசுமித்ரர், டி தேவபூதி. இது சரியான ஆன்சர் வந்துன்னா பி அக்னிமித்ரர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 16வது கேள்வி. The last king of Mauryan emperor was Brihadratha. கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா மௌரிய பேரரசின் கடைசி அரசர் பிரகத்ராதா ஆவார். இது வந்து சரி. The last king of Shunga was Vasumitra. Shunga அரசர்களின் கடைசி அரசர் வசுமித்ரர் ஆவார்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. ஸோ வசுமித்ரர் வராது, தேவபூதி.
ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மற்றும் ஏ, 1 மட்டும் சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் 17வது கேள்வி. Find out the correctly match pair கொடுத்துருக்காங்க. சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓக்கியோ வியட்நாம் இது சரியா கொடுத்துருக்காங்க. நாக்கட் பதம் தாய்லாந்து இது சரியா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி 1 மற்றும் 2 ரெண்டுமே சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் 18வது கேள்வி. Statement question. Kushanas were the Yuezhi tribes. குசானர்கள் யூச்சி பழங்குடியினர் ஆவார், இது சரியானது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குசானர்கள் பௌத்த மதத்தை பின்பற்றினர், இது சரியானது. சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி 1 மற்றும் 2 சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் 19வது கேள்வி. Dash was the celebrated author of the first Sanskrit play Buddha Charita. Dash Buddha Charitam என்னும் முதல் சமஸ்கிருத நாடகத்தின் போற்றப்படும் ஆசிரியர் ஆவார். ஆப்ஷன் ஏ வசுமித்ரர், ஆப்ஷன் பி நாகார்ஜுனர், ஆப்ஷன் சி அக்னிமித்ரர், ஆப்ஷன் டி அஸ்வகோசர். இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி அஸ்வகோசர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 20வது கேள்வி. மேட்ச் கொடுத்துருக்காங்க, பொறுத்துக. இதுல வந்து பாத்தீங்கன்னா குஷானர் வந்து பாத்தீங்கன்னா கனிஷ்கர், அடுத்தது சாகர் வந்து பாத்தீங்கன்னா ருத்ரதாமன், சுங்கர் வந்து பாத்தீங்கன்னா வசுமித்ரர், கன்வர் வந்து பாத்தீங்கன்னா வாசுதேவர். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க? குஷான ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா 3, பிக்கு வந்து பாத்தீங்கன்னா 1, சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4, டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2. இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 3142. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர், 3142. நெக்ஸ்ட் கொஸ்டின் 21வது கேள்வி. மேட்ச் கொடுத்துருக்காங்க, பொறுத்துக. காளிதாசர் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத புலவர். காளிதாசர் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத புலவர். தன்வந்திரி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வராகமிகிரர் வந்து பாத்தீங்கன்னா வானியல் அறிஞர். விட்டல் பட்டர் வந்து பாத்தீங்கன்னா மாய வித்தைக்காரர். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா 2, பிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4, டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 1, டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 3. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2413. நெக்ஸ்ட் கொஸ்டின் 22வது கேள்வி. Who was also known as Vikramaditya? விக்ரமாதித்யர் என அறியப்பட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் சி ஸ்ரீகுப்தர், ஆப்ஷன் டி கடோத்கஜர். இது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பி இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 23வது கேள்வி. During the reign of dash Buddhist monk Fahien visited India. Dash ஆட்சி காலத்தில் பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு வந்தார். ஆப்ஷன் ஏ ஸ்ரீகுப்தர், ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. இது சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 24வது கேள்வி. Find out the incorrectly match pair கொடுத்துருக்காங்க. ஸோ தவறாக பொருந்தி உள்ளதை காண்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிலா மேய்ச்சல் நிலம் கொடுத்துருக்காங்க. கிலா வந்து மேய்ச்சல் நிலம் வராது. கிலா வந்து பார்த்தீங்கன்னா தரிசு நிலம் வரும். மேய்ச்சல் நிலம் வந்து பார்த்தீங்கன்னா கபத சராகா.
வஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பதற்கு உகந்த நிலம். ஸோ கிலா வந்து தரிசு நிலம், மேய்ச்சல் வந்து கபத சராகா, வஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பதற்கு உகந்த நிலம். ஓகே, இதுல வந்து என்ன கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா தவறாக பொருந்துள்ள தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு தவறாக பொருந்து ரெண்டுமே தவறாக பொருந்திருக்கு. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா தவறாக பொருந்துள்ள பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, ரெண்டுமே தவறாக பொருந்திருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் 25வது கேள்வி, statement question. Metal used by Gupta was gold. தங்கம் குப்தர்களால் பயன்படுத்தப்பட்ட உலோகமாகும். ஸோ இது சரியானது. Metal used by Gupta was iron. இரும்பு குப்தர்களால் பயன்படுத்தப்பட்ட உலோகமாகும். இதுவும் சரியா இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரியானது, ஆப்ஷன் பி 2 மட்டும் சரியானது, ஆப்ஷன் சி 1 மட்டும் 2 சரியானது, ஆப்ஷன் டி 1 மட்டும் 2 தவறானது. ஸோ சரி கேட்கறாங்க, ரெண்டுமே சரியா இருக்கு. இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி 1 மற்றும் 2 சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் 26வது கேள்வி. Dash book was written by Panini. Panini எழுதிய நூல் எது? Option A Ashtadhyayi, option B Mahabhashyam, option C Tantra Vyakaranam, option D Shakuntalam. So இதுக்கு வந்து சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A Ashtadhyayi. Next question 27வது கேள்வி. Vikrama Urvasiyam a famous drama written by. Vikrama Urvasiyam என்னும் நூலினை இயற்றியவர் யார்? Option A Patanjali, option B Panini, option C Kalidasar, option D Dhanvantari. So இது சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி காளிதாசர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 28வது கேள்வி. Which kinds of tax were collected by Harsha? ஹர்ஷர் காலத்தில் வசூலிக்கப்பட்ட வரிகள் கேட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாகாலம் வசூலிச்சிருப்பாங்க, ஹிரண்யா வசூலிச்சிருப்பாங்க, பாலி வசூலிச்சிருப்பாங்க. ஸோ இறை வந்து வசூலிக்கப்படல. ஆன்சர் என்ன கேட்டிருக்காங்க? தவறானதை தேர்வு செய்யு கேட்டிருக்காங்க. அப்ப தவறான இறை மட்டும் தான் தவறானது. ஏன்னா மற்ற மூன்றுமே பாத்தீங்கன்னா ஹர்ஷர் காலத்தில் வசூலிக்கப்பட்ட வரிகள். ஏன்னா பாகாவா இருக்கட்டும், ஹிரண்யாவா இருக்கட்டும், பாலி எல்லாம் பாத்தீங்கன்னா ஹர்ஷர் காலத்தில் வசூலிக்கப்பட்ட வரிகள். சரிங்களா? அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி 4 மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின் 29வது கேள்வி. Which one is not popular work of Harsha? கீழ்கண்டவற்றுள் ஹர்ஷரின் புகழ்பெற்ற நூல் அல்லாது எதுன்னு கேட்டிருக்காங்க. So option A Ratnavali, option B Nagananda, option C Priyadarshika, option D Chandra Vyakaranam. So answer வந்து பாத்தீங்கன்னா டி சந்திர வியாகரணம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரத்னாவளி, நாகநந்தா, பிரியதர்சிகாலாம் வந்து ஹர்ஷரோட புகழ்பெற்ற நூல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் 30வது கேள்வி. Who was the founder of Gupta dynasty? So என்ன கேட்டிருக்காங்க? குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? குப்த வம்சத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தர் 1, ஆப்ஷன் பி கடோத்கஜர், ஆப்ஷன் சி ஸ்ரீகுப்தர், ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். இது ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி ஸ்ரீகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 31வது கேள்வி. Dash was the last recognised king of Gupta dynasty. Gupta வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஸ்ரீகுப்தர், ஆப்ஷன் பி விஷ்ணுகுப்தர், ஆப்ஷன் சி சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். சோ இது வந்து சரியான ஆன்சர் வந்து B விஷ்ணுகுப்தர். So next question 32வது கேள்வி. Which is not the western margin of Asia? ஆசியாவின் மேற்கு எல்லையில் இல்லாத எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ கருங்கடல், ஆப்ஷன் பி மத்திய தரைக்கடல், ஆப்ஷன் சி செங்கடல், ஆப்ஷன் டி அரபிக்கடல். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி அரபிக்கடல். நெக்ஸ்ட் கொஸ்டின் 33வது கேள்வி. The intermontane dash plateau is found between the Elbrus and Zagros. Elbrus மற்றும் சாக்ரோஸ் இடையில் அமைந்துள்ள மலையிடை பீடபூமி. A Tibet, B Iran, C தக்காணம், D Yunnan. Answer பார்த்தீங்கன்னா B Iran. Okay, next question 34வது கேள்வி. ஈக்குவேட்டரியல் கிளைமேட் நிலநடுக்கோட்டு காலநிலை என்பது. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்கும். சரி. சராசரி மழையளவு 200 மில்லிமீட்டர் ஆகும். இது வந்து தவறு. ஸோ 1270 மில்லிமீட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா சராசரி வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா இது 10 டிகிரி செல்சியஸ் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 27 டிகிரி செல்சியஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1 மட்டும் சரி. அப்போ ஏ 1 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் 35வது கேள்வி. மேட்ச் பொறுத்துக. பொறுத்துக வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர், தாய்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு, கொரியா வந்து பார்த்தீங்கன்னா செரி, இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா அத்தி. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2, பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3, சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4, டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1. அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ 2 3 4 1. இதுதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 36வது கேள்வி. சூஸ் the incorrect பேர் கேட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பீடபூமிகளும் நாடுகளும் கொடுத்திருக்காங்க. ஸோ பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக பார்த்தீங்கன்னா மெஜஸ்டா ஸ்பெயின், இது கரெக்டாக கொடுத்திருக்காங்க. அடுத்து ஜூரா பிரான்ஸ் கொடுத்திருக்காங்க, அது சரி. பெனின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி கொடுத்துருக்காங்க, அது ராங். அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. அது வந்து பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட முதுகெலும்புன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது கருங்காடுகள் வந்து ஜெர்மனி, இது சரி. ஸோ அப்ப என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாத இணையை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. அப்ப பொருந்தாத இணை வந்து பாத்தீங்கன்னா பெனின்ஸ், இதுதான் வந்து பொருந்தாத இணை. அப்ப ஆன்சர் வந்து சி. நெக்ஸ்ட் கொஸ்டின் 37வது கேள்வி. The shape of the earth is dash. என்ன கேட்டிருக்கான்? புவியின் வடிவம் கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏ சதுரம், ஆப்ஷன் பி செவ்வகம், ஆப்ஷன் சி ஜியாய்டு, ஆப்ஷன் டி வட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா சரியான வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜியாய்டு. சோ புவியோட வடிவம் வந்து பாத்தீங்கன்னா ஜியாய்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் 38வது கேள்வி. The area found between 0 degree and 180 degree east lines of the longitude is called. 0 degree முதல் 180 டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு வரை காணப்படும் புவி பகுதி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ தெற்கு அரைக்கோளம், ஆப்ஷன் பி மேற்கு அரைக்கோளம், ஆப்ஷன் சி வடக்கு அரைக்கோளம், ஆப்ஷன் டி கிழக்கு அரைக்கோளம். சோ இதுதான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் டி கிழக்கு அரைக்கோளம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் 39வது கேள்வி. The 23.5 degree north line of latitude is called dash. என்ன கேட்டிருக்கான்? 23 டிகிரி வட அச்சக்கோடு இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ மகர ரேகை, ஆப்ஷன் பி கடக ரேகை, ஆப்ஷன் சி ஆர்டிக் வட்டம், ஆப்ஷன் டி அண்டார்டிக் வட்டம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி கடகரேகை. நெக்ஸ்ட் கொஸ்டின் 40வது கேள்வி. The sun is found overhead the Greenwich meridian at. Greenwich முதன்மை தீர்க்க கோட்டிற்கு நேர் உச்சியில் சூரியன் இருக்கும்போது அவ்விடத்தின் நேரம். ஆப்ஷன் ஏ நள்ளிரவு 12 மணி, ஆப்ஷன் பி நண்பகல் 12 மணி, ஆப்ஷன் சி பிற்பகல் 1 மணி, ஆப்ஷன் டி முற்பகல் 11 மணி. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி நண்பகல் 12 மணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் 41வது கேள்வி. ஏ டே ஹேஸ் என்ன கேட்டிருக்காங்க? ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள்? ஆப்ஷன் ஏ 1240 நிமிடங்கள், ஆப்ஷன் பி 1340 நிமிடங்கள், ஆப்ஷன் சி 1440 நிமிடங்கள், ஆப்ஷன் டி 1140 நிமிடங்கள். இது சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1440 நிமிடங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் 42வது கேள்வி. Which of the following lines of the longitude is considered for the Indian Standard Time? இதுல என்ன கேட்டிருக்கான்? கீழ்காணும் தீர்க்க கோடுகளில் இந்திய திட்ட நேர தீர்க்க கோடாக உள்ளது எதுன்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏ 82 டிகிரி கிழக்கு, ஆப்ஷன் பி 82 டிகிரி மேற்கு, ஆப்ஷன் சி 81 டிகிரி கிழக்கு, ஆப்ஷன் டி 81 டிகிரி மேற்கு. இது சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 82 டிகிரி கிழக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் 43வது கேள்வி. The total number of lines of latitude are. என்ன கேட்டிருக்கான்? அச்சக்கோடுகளின் மொத்தம் எண்ணிக்கை. Option A 171, option B 161, option C 181, option D 191. இதுல வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 181, 181, 181 அச்சக்கோடுகள் உள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின் 44வது கேள்வி. Dash is celebrated as the International Democracy Day. மக்களாட்சியின் பிறப்பிடம் dash. Option A China, option B America, option C கிரேக்கம், ஆப்ஷன் டி ரோம். இது சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி கிரேக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 45வது கேள்வி. Who has the right to work in a direct democracy? உலக மக்களாட்சி டேஷ் தினமாகும். Option A September 15, option B October 15, option C November 15, option D December 15. So இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி நவம்பர் 15. நெக்ஸ்ட் கொஸ்டின் 46வது கேள்வி. Dash is National Panchayat Raj Day. தேசிய ஊராட்சி தினம் டேஷ் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜனவரி 24, ஆப்ஷன் பி ஜூலை 24, option C November 24, option D April 24. இது சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி ஏப்ரல் 24. ஏப்ரல் 24 வந்து பாத்தீங்கன்னா தேசிய ஊராட்சி தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 47வது கேள்வி. The oldest urban local body in India is. இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம் எதுன்னு கேட்கிறாங்க. Option A Delhi, option B Chennai, option C Kolkata, option D Mumbai. இதுல சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பி சென்னை. ஸோ 1688, 1688ல வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னை வந்து பாத்தீங்கன்னா கார்பரேஷன் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் கார்பரேஷன் இந்தியா, சரிங்களா? ஸோ இந்தியாவில் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம் வந்து பாத்தீங்கன்னா சென்னை, சரிங்களா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் 48வது கேள்வி. The head of a corporation is called a. மாநகராட்சியின் தலைவர் டேஸ் என அழைக்கப்படுகிறார். Option A mayor, option B commissioner, option C பெருந்தலைவர், ஆப்ஷன் டி தலைவர். இது சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A mayor. Next question 49வது கேள்வி. Which of the following is prominent Chera ruler? பின் வருவனவற்றுள் முக்கியத்துவம் மிகுந்த சேர அரசர் யார்? Option A Ilanchezh Senni, option B Killivalavan, option C Nediyon, option D Udayan Cheralathan. So இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D Udaya Cheralathan. Next question 50வது கேள்வி. Who introduced Pattini cult? பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யார்? Option A Cheran Senguttuvan, option B Cheral Irumporai, option C Udayan Cheralathan, option D Imayavarman Neduncheralathan. So இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A Cheran Senguttuvan. Next question 51வது கேள்வி. Which rulers issued coins to commemorate his performance of many Vedic rituals? எந்த அரசர் பல வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டார்? Option A Nanmaran, option B Muthukudumi Peruvazhuthi, option C Nediyon, option D Nedunchezhiyan. இது சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி முதுகுடுமி பெருவழுதி. இதுதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 52வது கேள்வி. Which of the following major imports of Sangam age? பின் வருவனவற்றில் சங்க காலத்தில் எது முக்கிய இறக்குமதி பொருட்களாக இருந்தன? ஆப்ஷன் ஏ உப்பு, ஆப்ஷன் பி மிளகு, ஆப்ஷன் சி ஈயம், ஆப்ஷன் டி வைரம். ஸோ இது சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஈயம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 53வது கேள்வி. Which period Seevaka Chintamani and Kundalakesi were written? Seevaka சிந்தாமணியும் குண்டலகேசியும் எந்த காலத்தில் எழுதப்பட்டன? சோ ஆப்ஷன் ஏ சங்க காலம், ஆப்ஷன் பி பல்லவர் காலம், ஆப்ஷன் சி களப்பிரர் காலம், ஆப்ஷன் டி ராஷ்டிரகூடர்கள். சோ இது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா களப்பிரர் காலத்துல என்ன பார்த்தீங்கன்னா இது எழுதப்பட்டது. களப்பிரர் காலம் தான் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியும் குண்டலகேசியும் எழுதப்பட்டன. நெக்ஸ்ட் கொஸ்டின் 54வது கேள்வி. Who earned the title is Kaviraja? Kaviraja எனும் பட்டம் பெற்றவர் யார்? சோ ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி ஸ்ரீகுப்தர். இது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின் 55வது கேள்வி. Who were the first to constructed the temples? கட்டுமான கோவில்களை முதலில் கட்டியவர் யார்? ஆப்ஷன் ஏ பல்லவர்கள், ஆப்ஷன் பி ராஷ்டிரகூடர், ஆப்ஷன் சி குப்தர்கள், ஆப்ஷன் டி ஹர்ஷர். இது சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குப்தர்கள். பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் பார்த்தீங்கன்னா முதன்முறையாக குடைவரை கோயில் கட்டியவர் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் 56வது கேள்வி. Which religious literature was written during the Pallavar period? பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் எவைன்னு கேட்குறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா option A Thevaram, option B 4000 Divya Prabandham, option C A மற்றும் பி, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி. ஸோ பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவாரம் எழுதியிருப்பாங்க, அது 4000 திவ்ய பிரபந்தம் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? இதனால ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி. சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின் 57வது கேள்வி. How many poets were worked in Tamil associated with the last Sangam? கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்? Option A 32, option B 49, option C 72, option D 65. So இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி 49. நெக்ஸ்ட் கொஸ்டின் 58வது கேள்வி. Poet Kalidasa said which is the best cities? நகரங்களில் எது சிறந்தது என்று கவிஞர் காளிதாசர் கூறினார்? Option A Puhar, option B Madurai, option C Kanchi, option D எதுவும் இல்லை. இது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Kanchi. Next question 59வது கேள்வி. Who among the following persons was born and lived in Kanchi? பின் வருவர்களில் யார் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள்? Option A Dharmapalar, option B Sumathi, option C Jothipalar, option D அனைத்தும். சோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின் 60வது கேள்வி. Which of the following is Thondai Nadu? என்ன கேக்குறாங்க? பின் வருவனவற்றில் எது தொண்டை நாடுன்னு கேக்குறாங்க. Option A Kanchipuram, option B Tiruvannamalai, option C Vellore, option D அனைத்தும். சோ இது சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் என்ன சொல்லுவாங்க? தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 6th standard social science பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் ஜிகே பார்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you.